இலங்கை வந்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடினார். அலரி மாளிகையில் இன்று இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கையின் விவசாயத்துறையை பலப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை வழங்குவதற்கு இந்தியா தயாராக இருப்பதை இந்திய வெளிவிவகார அமைச்சர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். அத்துடன் வலுவான சட்ட, நிர்வாக மற்றும் நிறுவன கட்டமைப்புகளின் ஆதரவுடன் பேரிடர் சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான வினைத்திறன் மிக்க பொறிமுறைகளை கொண்டிருப்பதன் முக்கியத்துவத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். இரு தரப்பினரும் தற்போதைய நிவாரண முயற்சிகளை மீளாய்வு செய்ததுடன் மீட்பு நடவடிக்கைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்துவதற்கான வழிகள் குறித்தும் ஆராய்ந்தனர். இதன்போது இந்திய அரசு வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவுகளுக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்தார். நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதன் ஓர் அங்கமாகவே பாடசாலைகளை மீண்டும் திறப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். இச்சந்திப்பில் இந்திய தூதுவர், இந்திய வெளிவிவகார அமைச்சின் மேலதிக செயலாளர், இணை செயலாளர் மற்றும் இலங்கை தரப்பில் பிரதமரின் செயலாளர், வெளிவிவகார அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.